நூறு வீடுகள் இருந்த கிராமத்தில் நான்கு வீடுகள் மட்டுமே உள்ளது. ஐம்பது கிலோமீட்டர் ஆட்டோவில் வந்து விவசாயம் பார்க்கும் விவசாயிகள். கழுங்கை சரி செய்ய கோரி ஏழு வருட போராட்டம். முதலமைச்சர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை மனு கொடுத்தும் பயனில்லை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே சின்னக்கண்ணனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சி கரிசல்குளம் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் வசித்து வந்துள்ளனர். இந்த கிராமத்திற்கு அடிப்படை வசதி இல்லாத காரணத்தினால் இந்த கிராமத்தில் இருந்தவர்கள் மதுரை நோக்கி பிழைப்பு தேடி சென்றுவிட்டனர். பராமரிப்பு இன்றி வீடுகள் அனைத்தும் இடிந்து மண்ணோடு மண்ணாகிவிட்டன. தற்போது நான்கு வீடுகள் மட்டுமே உள்ளன. அதுவும் அழியும் தருவாயில் உள்ளது. அங்கே ஊரை விட்டு பிரிய மனமில்லாத மூன்று மூதாட்டிகள் மட்டுமே வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தினை சுற்றுவட்டார மக்கள் பேச்சில்லா கிராமம் என்றே அழைக்கின்றனர். இருந்தாலும் இந்த கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட விவசாயிகள் தங்கள் கிராமம் அழியக்கூடாது என்ற காரணத்திற்காக விவசாய காலகட்டத்தில் இங்கு வந்து விவசாயம் செய்து வருகின்றனர். இதற்காக ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரையில் இருந்து ஆட்டோவில் வந்து விவசாய காலகட்டத்தில் விவசாயம் பார்த்து செல்கின்றனர். இந்த கிராமத்திற்கு சொந்தமான சுமார் எண்பத்து ஐந்து ஏக்கர் பரப்பளவு உள்ள கண்மாய் மூலம் சுமார் இருநூற்று ஐம்பது ஏக்கரில் நெல் விவசாயம் நடைபெற்றது. இந்நிலையில் கண்மாயில் இருந்து வயலுக்கு திறந்துவிடப்படும் கழுங்கு முற்றிலும் உடைந்து நாசமாகிவிட்டது. கிராம மக்கள் தற்காலிகமாக சாக்கு மூட்டைகளை வைத்து கழுங்கை அடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நெல் பயிருக்கு தகுந்த நேரத்தில் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் போகிறது. இதனால் மகசூல் பாதிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து வந்து சம்பாதித்த காசை வைத்து வருடந்தோறும் விவசாயம் செய்து வரும் இளைஞர்கள் ஆண்டுதோறும் நஷ்டம் ஏற்படுவதாகவும், எப்படி இளைஞர்கள் விவசாயத்திற்கு வருவார்கள் என கேள்வி கேட்கும் விவசாயிகள் கண்மாயில் கழுங்கு அமைத்து தர வேண்டும், கிராமத்திற்கு குடிநீர், சாலை, மின்விளக்கு மற்றும் மருத்துவ வசதி செய்து தர வேண்டும் என அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இல்லாவிட்டால் பேச்சில்லா கிராமம் ஒரு அத்திப்பட்டியாக மாறும் சூழல் ஏற்படும் என வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் வந்து வெளிநாட்டில் இருந்தேன் ஒரு நாலு வருஷம் இருந்துட்டு இப்போதான் விவசாயத்தை பார்ப்போம் வைப்போம்னு சொல்லி ஒரு மூணு வருஷமா வந்து வெளிநாட்டில் உள்ள சம்பாரி சம்பாரிச்ச பணத்தை ஃபுல்லாக இதில் தான் போடுறேன். விவசாயம் பண்ணேன். ஒவ்வொரு டைம் தண்ணி மழை கலுங்கு உடஞ்சி உடஞ்சி போய் கலுங்கு ஒவ்வொரு டைம் உடஞ்சி உடஞ்சி போய் எனக்கு சம்பாரிச்ச பணம் ஃபுல்லாக மொத்தமாகவே காலி ஆகிட்டே தான் இருக்குது. இன்னமும் நாங்கள் அங்கே இப்போ கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மதுரையில். இப்போயும் அங்கே சம்பாதிக்கிறேன். ஏதோ விவசாயத்தை பண்ண பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நாங்களும் வந்து பண்ணுறோம். இந்த கலுங்கு இருந்துச்சுன்னா எங்களுக்கு நல்ல முறையான முறையா முறையாக க கலுங்கு இருந்துச்சுன்னா நாங்கள் நாங்கள் இன்னும் இளைஞர்கள் ஃபுல்லாக என்னைய மாதிரி இளைஞர்கள் ஃபுல்லாக மொத்தமாக வந்து எல்லாரும் விவசாயம் பண்ண ஆர்வமாக இருக்கும். இந்த கலுங்கு இல்லாதனால மொத்தமாக எல்லாருக்கும் பாதிப்படையுது. மொத்தமாக தண்ணி அடிச்சிட்டு போகுது. வருஷம் வருஷம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் எங்களுக்கு நட்டமாயிட்டே தான் இருக்குது. அப்போ எப்படி இளைஞர்கள்லாம் மொத்தமாக வருவாங்க விவசாயம் பண்ணணும்னு? நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க, இளைஞர்கள்லாம் வாங்க வாங்கன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் நஷ்டமாகுதுன்னா எப்படி வர முடியும்? இந்த ஒரு கலுங்கை மட்டும் எங்களுக்கு கட்டி கொடுங்க முறையா. என் பேர் வந்து குமார், கரசக்குளம், சி கரசக்குளம்.